வணக்கம் மக்களே, இந்த வீடியோல இந்த வாரத்துக்கான நாமினேஷன் ப்ரீ பாஸ் டாஸ்க் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏஞ்சல் அண்ட் டீமன் டாஸ்க் வந்து முடிஞ்சு. ஸோ இந்த டாஸ்க்ல இந்த வாரத்துக்கான நாமினேஷன் ப்ரீ பாஸ் யாருக்கு போக போகுது அப்படிங்கிறது ஒரு வெயிட்டிங்ல இருப்பீங்க. ஸோ அந்த அப்டேட் தான் இருக்கு. கூடவே இந்த நாமினேஷன் ப்ரீ பாஸ் டாஸ்க்ல எவ்வளவு வன்மம், எவ்வளவு ஒரு வக்கர புத்தி, ஏன்டா இவெல்லாம் மேலே வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நடந்திருக்கு. இதுல முக்கியமான ஒரு விஷயம், சாச்சனா அவங்க செஞ்சதுல உருப்படியா ஒன்று ரெண்டு விஷயங்கள்ல இன்னைக்கு சூப்பரான ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ நாளைக்கு எபிசோடு பார்க்கும்போது சாச்சனாவான இது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கே தோணும். ஸோ அது என்ன எதுங்கிறத டீட்டெயிலாக சொல்றேன். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவ் லைவ் அப்டேட் தெரிஞ்சுக்கிறது நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இந்த வீடியோக்கு லைக் போட்டீங்க அப்படின்னா எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டா இருக்கும். மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சரியா? முதல்ல இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து பாத்தீங்கன்னா என்ன அடிப்படையில கொடுக்குறாங்க அப்படிங்கிற ரூல் புக் வந்து வருது. இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் எதுக்கு கொடுக்கணும் அப்படின்னா, இந்த அரக்கர்கள், அதாவது டீமன் கேட்டகரியில எவன் வந்து இந்த ரூல் புக்ல இருக்கிற மாதிரி அப்படியே இருந்தாலும் அவனை வந்து சொல்லுங்க, அவனுக்கு வந்து இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் போகணும். அதாவது இறக்க குணம் அந்த மாதிரி எப்படி அதுல இருந்துச்சோ, இப்படி இப்படிதான் இருக்கணும் இருந்துச்சோ அப்படியெல்லாம் இருந்த ஆட்கள் இறக்க குணமே இருக்கக்கூடாது, மனசாட்சிங்கிறதே இருக்கக்கூடாது, பரிதாபமே பார்க்க கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கேரக்டர் கொடுத்தாங்க இல்லையா? அந்த இதுல யார் இருந்தாங்களோ அவங்களுக்கு வந்து கொடுங்க, எப்படி கொடுக்குறீங்கிறத பார்க்கலாம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கடைசியில பிக் பாஸ் வந்து போட்டாப்ல. இப்ப என்னன்னா, இந்த வீட்டுக்குள்ள வந்து ஒரு நாலு பேரை தண்ணி தெளிச்சு விட்டாங்க. இந்த நாலு பேர் எதுக்கும் லாய்க்கு இல்லை அப்படிங்கக்கூடிய ஆட்கள், நல்லவன்னு சொல்லி நாடகம் போட்டாங்க இல்லையா, அந்த நாலு பேர் அன்சிதா, ஜாக்லின், சௌந்தர்யா, அருண். நல்லா புரிஞ்சுக்க, இந்த நாலு பேரும் நாங்க நல்லவர்கள்னு நாடகம் போட்டவங்க. பிக் பாஸ் இது நாலு ஒண்ணுத்துக்கும் தேராது அடிச்சுன்னு ஓரமா உட்கார வச்சுட்டேன். எதுலையும் உள்ள கூப்பிடக்கூடாது, இவங்கள்ட்ட ஸ்டாரும் கிடையாது ஒண்ணும் கிடையாது, ஓரமா உட்கார வச்சுட்டாப்ல. ஸ்டார் யார் யார் அந்த பேட்ச் யாருக்கிட்ட இருக்கோ அவங்க எல்லாரும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி ஒரு பேட்ச்ல இருந்து நாலு பேட்ச் அஞ்சு பேட்ச் வச்சிருக்க வரைக்கும் விஷால்லாம் ஒன்பது பேட்ச் வச்சிருக்காங்க, ஒன்பது பேட்ச் எட்டு பேட்ச் வச்சிருக்காங்க, எங்கேயா பிடிக்கிட்டு முடியாதீங்களாங்கிற மாதிரி இருக்கு. ஸோ அந்த பேட்ச் வச்ச ஆட்கள் எல்லாருமே டிஸ்கஸ் பண்ணி ஓட் பண்றாங்க. அந்த ரூல் புக்ல இருக்கிற மாதிரி மனசாட்சியோட ஓட் பண்றாங்க. யார் யாருக்கு ஓட்டு விழுகுதுன்னா தீபக்கு, மஞ்சரி, தர்சிகா, இந்த மூணு பேருக்கு தான் ஓட்டு விழுது. என்னை பொறுத்தளவுக்கு இந்த ஓட்டிங் லிஸ்ட்ல ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா, அந்த ரூல் புக்ல இருக்கிறபடி ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா முதல் இடத்தை வந்து மஞ்சரி பிடிப்பாங்க, இரண்டாவது இடத்தை தர்சிகா பிடிப்பாங்க, மூன்றாவது இடத்தை வந்து தீபக் பிடிப்பாங்க. எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, முதல் இடத்துல மஞ்சரி வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க அரக்க குணம், ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த எது வந்தாலும் நான் பாத்துக்கிறேன், வீக்கெண்ட்ல எது நடந்தாலும் நான் அதை மேனேஜ் பண்ணிக்கிறேன், எனக்கு எது வந்தாலும் நான் பரவாயில்ல, நான் அதை வந்து மேனேஜ் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேம் வந்து பாத்தீங்கன்னா பிசிக்கலாவும் மென்டலாவும் வந்து பாத்தீங்கன்னா மஞ்சரி வந்து விளையாண்டாங்க. ரொம்ப அக்ரஸனை வந்து காமிச்சாங்க, அந்த டீமனுக்கான ஒரு இதை வந்து காமிச்சாங்க. ரெண்டாவதா தர்சிகா சண்டையில மட்டும்தான் அவங்களோட அக்ரஸன் வந்து இருந்துச்சு. பட் சில இடங்கள் வந்து பாத்தீங்கன்னா தர்சிகா என்ன பண்ணா வார்த்தையால வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா அட்டாக் பண்ணாங்க. அதனால ரெண்டாவது வந்து தர்சிகா. மூணாவது இவரு தீபக்கு. தீபக்கும் பயங்கரமா அட்டாக் பண்ணாரு. ஆனா ஒரு ஒரு ட்ரிக்கரிங் பாயிண்ட்ல அட்டாக் பண்ணாரு தவிர எல்லாத்தையும் தாண்டி ரொம்ப எல்லை மீறி போனது வந்து பாத்தீங்கன்னா மஞ்சரி தான் போனாங்க. இங்க எல்லை மீறி போனவனுக்கு தான் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் போகணும் அப்படிங்கிறதா பிக் பாஸோட ரூல்ஸ். ஸோ மஞ்சரிக்கு தான் கொடுத்துருக்கணும். வீட்டுல உள்ள எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா நாமினேஷன்ல ஓட்டிங் வந்து வைக்கிறாங்க. ஓட்டிங் வைக்கிறப்ப மூணு பேருக்குமே அந்த நாலு பேரை கழிச்சு விட்டா பாக்கி இருக்கிற மூணு பேருக்குமே நாலு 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 ஓட்டுகள் வந்து ஃபேரா விழுகுது. இந்த நாலு ஓட்டுகள்லயுமே கள்ள ஓட்டுகள் இருக்கு. அது அவங்க கான்செப்ட் செல்ஃப் ஓட்டு இல்லாமலே பண்ணலாம். ஆனா அவங்க அவங்கவுங்கள அவங்கவுங்க ஒரு ஆள் ஓட்டு போறாங்க மாதிரி போறாங்க. அதுலயே என்ன ஒரு ட்விஸ்ட் அப்படின்னா, தீபக்கு, தர்சிகா, மஞ்சரி இந்த மூணு பேர் தான் அவங்க ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்திருக்காங்க. மூணு பேருக்குமே நாலு நாலு ஓட்டு. இந்த நாலு நாலு ஓட்டு எப்படி இருந்திருக்குன்னா, தீபக் என்ன பண்ணிருக்காரு, செல்ஃப் ஓட்டு உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு அவங்களே கூட ஓட் பண்ணிக்கலாம். ஆனா தீபக் என்ன பண்ணிருக்காரு, தர்சிகாவுக்கு ஓட் போட்டிருக்காரு. தர்சிகா வந்து தீபக்கு ஓட் போட்டிருக்காங்க. இவங்க ஒரு கேம் ஆடுறாங்க அப்படின்னு அந்த ஸ்பாட்ல யோசிச்ச மஞ்சரி என்ன பண்ணிட்டாங்க, செல்ஃப் ஓட்டு தான் இருக்குல்ல, எனக்கு நானே போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதை எப்படி செல்ஃப் ஓட்டு போட முடியும்னு முதல்ல செல்ஃப் ஓட்டு இருக்குன்னு சொல்லிட்டாங்க, மறுபடியும் செல்ஃப் ஓட்டு போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, மறுபடியும் முத்துக்குமார் சொல்றாரு, நீங்க யாருக்கு ஓட்டு போட வேணாம், நீங்க மூணு பேருமே ஓட்டு போட வேணாம், எந்திரிச்சு போய் முன்னாடி நில்லுங்க, முன்னாடி நில்லுங்க, நாங்க ஓட்டு போறோம், உங்களை ஜெயிக்க வைக்கிறோம் அப்படின்னு சொன்னோடனே அங்க வந்து கரெக்டா மஞ்சரி தான் லீடிங்ல வராங்க. ஆஹ் தர்சிகா வந்து ரெண்டு ஓட்டு என்னமோ வாங்குறாங்க, தீபக் வந்து மூணு ஓட்டு வாங்குறாரு. ஆஹ் இவங்க வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு ஓட்டு கிட்ட, மஞ்சரி வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு ஓட்டு கிட்ட வாங்குறாங்க. உடனே இந்த ஜாக்லின் டிஸ்கஷன்லயும் கிடையாது, ஒன்லயுமே கிடையாது, ஸ்மார்ட் மூவ்ல பயங்கரமா ஸ்மார்ட்டா பண்ணிட்டாங்களா அப்படி இப்படின்னு சொல்லி ஏதோ ஒண்ணு கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பைத்தியக்கார மாதிரி எந்திரிச்சு கத்திட்டு இருக்கு. பட் மஞ்ச ஜாக்லின் சொன்ன பாயிண்ட் கரெக்ட் தான். ஆனா அங்க உள்ளுக்குள்ள இருக்கிற பாயிண்டே புரியாம அவங்க வந்து பேசிட்டு இருக்காங்க. மஞ்சரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்மார்ட் பிளே தான் பண்ணாங்க. ஆமா, அது ஸ்மார்ட் பிளே தான், அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கலாம். பட் அதுக்கப்புறம் ஜாக்லின் எந்திரிச்சு சொன்னாங்க, ஒரு டிஸ்கஷன் போச்சு. இதுக்கு இடையில மஞ்சரிக்கு போகக்கூடாதுங்கிறதா வந்து பாத்தீங்கன்னா ஜாக்லினோட மைண்ட் தாட், ஜாக்லின் சௌந்தர்யோட மைண்ட் தாட். மஞ்சரிக்கு இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் போகக்கூடாது அப்படிங்கிறத அந்த மூணு பேரோட மைண்ட் தாட்டாவே இருந்துச்சு. ஜாக்லின், மஞ்ச ஜாக்லின், சௌந்தர்யா, அன்சிதா, அந்த மூணு பேருக்கும் பிளஸ் அருண், இந்த நாலு பேருக்குமே அந்த மைண்ட் தாட் தான். மஞ்சரி போக கூடாதுன்னு அருண் ஒரு பக்கம் எந்திரிச்சு ஆமால அது இப்படி இப்படி போலாம் அப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம்னு ஒரு பக்கம் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ராணுவ எந்திரிச்சாப்புல, ராணுவ எந்திரிச்சு பதில் சொல்றான், இது எப்படிங்க இங்க இருந்து போற வரைக்கும் எல்லாரும் அமைதியா இருக்கீங்க, ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் ஒரு விஷயம் மாறுறதை என்னால ஏத்துக்க முடியாதுன்னு சொல்லி அடிச்சு பேசுறான். அதுக்கு கூட கேப்டன் ஜெஃப்ரிக்கு ராணுவ மேல என்ன அப்படி ஒரு வன்மங்கிறது தெரியல. ஏன் ராணுவ பார்த்தா இவ்வளவு கடுப்பாகிறான் ஜெஃப்ரின்னு எனக்கு தெரியல. உடனே நீங்க உட்காருங்க, அவரு பேசுது இவரு பேசுதுங்கிற மாதிரி ராணுவ ஒரு மாதிரி மழுப்பி தான் பேசுறான். பட் ராணுவ எந்திரிச்சது ஒரே பாயிண்ட், இங்க இருந்து போகும்போது எல்லாரும் அமைதியா இருந்தீங்களே, மூணு பேர் ஓட்டு போட வேணா அமைதியா தானே இருந்தீங்க, அங்க போய் நின்றுட்டு ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் அதை மாத்துறதுக்கு வந்து அன்ஃபேர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சாச்சனா அடுத்து எந்திரிச்சாங்க. சாச்சனா எந்திரிச்சு இங்க எந்த ஒரு ஸ்மார்ட் மூவும் யாருமே பண்ணல, அவங்க இங்க வந்து ஃபர்ஸ்ட் ஓட் பண்ணாங்க, இங்க வந்து அவங்க அக்செப்ட் வேற யாரும் பண்ணிக்கல. சரி, இங்க இருந்து முத்தண்ணன் தான் அங்க போங்கன்னு சொன்னாரு, அவங்க எந்திரிச்சு போனாங்க, ஓட்டிங் விழுந்துருச்சு. இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் மஞ்சரியை தாண்டி வேற யாருக்கும் போனா நான் போக விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டாங்க. இது வந்து ஃபன்னியா இருக்கலாம், பட் ஆனா கரெக்டா பேசிருக்காங்க அப்படிங்கிறதா பாயிண்ட். சரியா, நாமினேஷன் யாருக்கும் போக விட மாட்டேன்னு சொல்றது ரெண்டாவது பாயிண்ட். ஆனா அதை சொன்ன பாயிண்ட் இருக்குல்ல, அது மஞ்சரிக்கு மட்டும் தான் போகணும், வேற யாருக்கும் போக கூடாதுங்கிற நியாயமான ஒரு விஷயம். ஸோ அதை வந்து நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் சாச்சனா கிட்ட. சரியா, இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்ப என்னன்னா கடைசியா வந்து தீபக் வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, இல்ல நான் இதுல வந்து வரல, நான் வேண்டாம், எனக்கு வேணாம், எனக்கு கம்மியா இருக்கு ஓட்டு, நான் வந்து பின்னாடி வைக்கிறேன். தர்சிகாவுக்கும் அவங்களுக்கு என்னோட ஓட்டு வந்து நான் தர்சிகாவுக்கு போறேன், இப்ப தர்சிகாவுக்கும் மஞ்சரிக்கும் போடுன்னு சொல்லி ஒரு அரை மணி நேரம் டிஸ்கஷன் போய் அப்படி இப்படின்னு டிஸ்கஷன் போய் கடைசியா முத்துக்குமார் எழுந்திரிச்சு ஒரு புள்ளி வைக்கிறாப்புல, முற்றுப்புள்ளி. எதுக்கு ஏ ஏயா அப்ப கத்தி கிடைக்கும் ஒண்ணு இல்லையா, ஆஹ் இப்ப மறுபடியும் தர்சிகாவையும் மஞ்சரி தான் லீடிங்ல இருக்காங்க. சோ இவங்க ரெண்டு பேரையும் நிப்பாட்டுங்க, ரெண்டு பேரும் நிப்பாட்ட வச்சு நம்ம ஓட்டிங் போடுவோம், ஓட்டிங் போட்டு தேர்ந்தெடுப்போம் அப்படின்னு வந்து சொல்றாங்க.
இந்த ஓட்டிங் போட்டு தேர்ந்தெடுக்கும் போது இடையில ஜெஃப்ரி, சரிங்களா, இதுக்கு இடையில வந்து பாத்தீங்கன்னா ஜெஃப்ரி ஒரு விஷயம் சொல்றாரு. நான் கேப்டனா சொல்றேன், நான் ஒரு கேப்டனா சொல்லணும்னா இது வந்து மஞ்சரிக்கு தான் போகணும். ஜெஃப்ரியும் வந்து சொல்லிட்டான். பட் ராணுவ ஏன் ஜெஃப்ரி வந்து இந்த மாதிரி அடிக்கிறான் அப்படின்னு தெரியல. ஒரு கேப்டனா சொல்லணும்னா இது வந்து மஞ்சரிக்கு தான் போகணும். பட் நானும் இந்த கண்டஸ்டன்ஸ்ல ஒரு ஆளா இருக்கிறதுனால நான் தர்சிகாவுக்கு ஓட்டு போட்டதுனால அதை மாத்த முடியாது. சோ தர்சிகா தான் நான் ஓட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனான் ஜெஃப்ரி, சரிங்களா. பட் ராணுவ அடிக்கிறதுக்கு காரணம் என்னன்னு தெரியல. சரி, மறுபடியும் முத்து வந்து சொல்றாப்ல, முத்து வந்து நீங்க ரெண்டு பேரும் போய் முன்னாடி நில்லுங்க, மறுபடியும் ஓட் பண்றோம்னு சொல்லிட்டு ஓட் போடுறாங்க. இந்த இடத்துலதான் பாத்தீங்கன்னா மக்களே ட்விஸ்ட். இதுக்கு முன்னாடி மஞ்சரிக்கு அஞ்சு ஓட்டு தான் விழுந்துச்சு, ஆனா இப்ப ஆறு ஓட்டு விழுந்துச்சு. அதான் மக்களே உண்மை ஒரு நாள் வெல்லும்னு சொல்லுவாங்கல்ல, மஞ்சரி அந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டிருக்காங்க. சோ அதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து கண்டிப்பா மஞ்சரி கிடைக்கும். எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா மஞ்சரிக்கு ஓட் பண்ணது எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருந்துச்சு. என்னடா மொக்க கேம் விளையாண்டாங்க. சத்யாலாம் வந்து மஞ்சரிக்கு ஓட் பண்ணப்ப எனக்கு கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. சத்யாலாம் எஞ்சி மஞ்சரிக்கு ஓட் பண்ணாரு. ஒரு சில ஆட்கள், ஒரு மெயினான ஆட்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா மஞ்சரி ஓட் பண்ணாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அக்ரஷன் வந்து பாத்தீங்கன்னா அங்க மஞ்சரி தான் காமிச்சாங்க. ஒரு விஷயம் இங்க நல்லா எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டாங்க, ஹார்டின் எவ்வளவு வச்சிருக்கோங்கிறது மேட்ரு கிடையாது, நம்ம என்ன பண்ணி விளையாடுறாங்கிறதா மேட்ரு. சோ இன்னைக்கு விளையாண்ட இந்த டீமன்ஸ் டீம் இருக்கு பாத்தீங்களா, மொக்கையிலே மொக்க மொரட்டு மொக்க அப்படிங்கிறதா. ரெண்டு மூணு ஹார்டின் வச்சிருந்த டீம், அதாவது இதுல வந்த மூணு பேருமே நேத்து வந்த டீமன்ஸ். இந்த ஏஞ்சலுக்கு இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸுக்கு டிசர்வான மூணு பேர் செலக்ட் பண்ணாங்க பாத்தீங்களா ஓட்டிங்ல. அந்த மூணு பேருமே நேத்து டீமன்ஸா இருந்தக்கூடிய ஆட்கள், இன்னைக்கு ஏஞ்சல்ஸா இவங்கள்ட்ட மாட்டிக்கிட்டு தவிச்ச ஆட்கள். இன்னைக்கு பத்து பத்து பேட்ச், பதினஞ்சு பேட்ச், இருபது பேட்ச்னு வாங்கி புடுங்கி புடுங்கி வச்சுக்கிட்டாங்க இல்லையா. இவங்க எவனுமே அந்த செலெக்ஷன்ல ஓட்டிங்ல ஒண்ணுல கூட வரல. அதை தெளிவா சொல்லிவிட்டார் பிக் பாஸ். எவன் அந்த அக்ரஷன் எல்லாம் கரெக்டா பண்ணானோ அவனுக்கு மட்டும் தானே. அதுல மூணு பேர் வந்ததுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம். ஸோ மூணு பேருமே ரொம்ப சூப்பரா பண்ண கண்டஸ்டன்ஸ் தான். மஞ்சரிக்கு போனது இன்னைக்கு ரொம்ப இன்னும் ரொம்ப சந்தோஷம் அப்படிதான் சொல்லுவேன். ஏன்னா டிசர்வுடியா அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, எது வந்தாலும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி எதிர்த்து அந்த விஷயத்தை வந்து கொண்டு போனாங்க இல்லையா. அதுக்காகவே மஞ்சரிக்கு வந்து அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுக்கலாம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவ்வளவு தைரியமா சொன்னாங்க, இது எது வந்தாலும் நான் பாத்துக்கிறேன். இன்னைக்கு நைட்டு கூட அன்சீன்ல என்ன தெரியுமா தர்சிகாட்ட சொல்லிட்டு இருந்தாங்க, ஆஹ் நான் இதே எனக்கு வாயில நீ முட்டையை உடச்சு ஊத்தினா துப்பி இருப்பேன் அப்படின்னு சொன்னதுக்கு தர்சிகா மஞ்சரி சொல்றாங்க, நீ துப்பு, என் மூஞ்சிலே கூட துப்பு, மூஞ்சிலே துப்பிட்டு பேட்சை கூட நான் அழகா வாங்கிட்டு போயிருப்பேன். ஏன்னா என்னோட வேலை உன்னை ப்ரொவோக் பண்ணணும், அந்த ப்ரொவோக் பண்ணி நான் பேட்சை வாங்கிட்டு போயிருப்பேன் அழகா உன்கிட்ட அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. ஸோ அவங்களுடைய இந்த ஒரு எஃபோர்ட்டுக்கு இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் டிசர்வ்னு நான் நினைக்கிறேன். உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத நீங்க சொல்லுங்க. இந்த நாலு நாதாரிங்க எதுக்கு இவ்வளவு வன்மத்தோட சுத்திட்டு இருக்கு அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங். மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. சரியா, பாய்.